எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரான்ஸ்லேருந்து உங்கள் சரவணன். இன்றைக்கி சனிக்கிழமை மதியம் நாலு மணி ஆக போகுது. என்றைக்கே வீட்டில் இருந்தேன், குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டில் போர் அடிச்சுது. பசங்களை எல்லாம் கூப்பிட்டு யாரும் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. எல்லாம் அவங்க உட்காந்துட்டு இப்போல்லாம் பசங்களை எங்கே வெளியே போய் விளாட்றதுக்கெல்லாம் விருப்பப்பட மாட்றாங்க. வீட்டில் உட்காந்துட்டு இந்த ஐபேடு, லேப்டாப்பு, ஃபோனு இதை வச்சுட்டு என்னென்னமோ அவங்க விளையா அவங்க அதில் அந்த அந்த உலகத்துக்கு இப்போ போயிட்டாங்க. இப்போ பிள்ளை பிள்ளைங்க பிள்ளைங்களாம் பாருங்கள். எனக்கே இப்போ ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. நானே இந்த டிஜிட்டல் உலகத்தில் இப்போ தான் வந்து நம்ம யூடியூப்பில் வீடியோலாம் எடுத்து போடுறதுக்கு நானே ஆசைப்பட்றேன். அப்போ அவங்களுக்கு இதில் எவ்வளோ விருப்பம் இருக்கும் இந்த வயசு இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு. அதனால் சரி இப்போ எங்கே போகிறோன்னாக்கா போர் அடிக்குது, அப்படியே போயிட்டு ஏர்போர்ட்டுக்கிட்ட போயிட்டு ஃப்ளைட் லேண்ட் ஆகுதும் இல்லை டேக்கப் ஆகிறதும் லேண்டிங் கிட்ட போய் உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வருவோம். இந்த டைம் பாஸ் பண்ணிட்டு வருவோம். அப்படியே நீங்களும் என்னோட வாங்க, நான் பார்க்குறத உங்களுக்கு டிஜிட்டலாக காமிக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை எங்கள் ஃப்ரான்ஸை பற்றி என்ன தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா எனக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி ஏதோ ஒரு இன்ஃபர்மேட்டிக்காக இல்லாட்டாலும் சும்மா ஒரு பொழுதுபோக்காக இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோவை நான் உங்களுக்காக ரெடி பண்ணி போடுறேன். பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு அப்படியே ஒரு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டாப்பில் நின்றுட்டு சிக்னல் கட்டாயம் நிற்கணும். இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அப்படி தான். ரெட் கலரில் இருந்துச்சுன்னா கட்டாயம் நின்று தான் ஆகணும். நிற்காமல் போனால் ஒன்று அவங்கள நம்ம இடிப்போம், இல்லை நம்மளை அவங்க இடிப்பாங்க. ரெண்டு பேரும் போய் போலீஸில் நிற்கணும். அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு அது இதுன்னு எல்லாம் சரி பண்ணிவிட்டு காசை கொடுத்து வர வேண்டியது தான். இந்த ஒரு சில நிமிடங்கள் நிற்காமல் போனாக்கா இவ்வளோ விளைவுகளை சந்திக்கணும். இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸு போகுது பாருங்கள். இது வந்து பப்ளிக் பஸ். இந்த கவர்மெண்ட் பஸ் மட்டும்தான் இங்கே வந்து ஃப்ரான்ஸில். ப்ரைவேட் பஸ்ஸு, ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாது. எல்லாமே அரசு சார்ந்த பொதுமக்களுக்கான போக்குவரத்து வாகனம். தமிழில் சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் நிறைய பேர் வந்து சிங்கப்பூர் தமிழன், மலேசிய தமிழன், ஃப்ரான்ஸ் தமிழன் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க இந்தியா தமிழன், பாண்டிச்சேரி தமிழன், தமிழ்நாடு தமிழன் பேர் வச்சுக்கிறாங்க தவிர, ஆனால் ஆங்கிலம் கலந்த தமிழ் தான் பேசுகிறாங்களே தவிர தமிழ் கலந்து இல்லை இல்லை தமிழ் சப்பாரம் மன்னிக்கணும், தமிழ் கலந்த ஆங்கிலம் தான் பேசுகிறாங்களே தவிர ஆங்கிலம் கலந்து தமிழோ இல்லை முழுக்க முழுக்க தமிழோ பேச எந்த ஒரு இது யூடியூப் தமிழர்களையும் நான் பார்க்கல இது வரைக்கும். ஏன்னா அது வந்து உலக மொழியாகி போயிடுச்சு ஆங்கிலம்ன்றது. ஆங்கிலன்றது ஒரு மொழி தான், அறிவுன்றது இல்லை கிடையாது. மே அது வந்து இப்போ உலகம் முழுக்க ரொம்ப பெரும்பாலான மக்கள்கள் பேசப்படும் ஒரு மொழினா அது ஆங்கில மொழி தான். அதனால் வந்து எல்லாருமே எல்லா விஷயங்களையும் ஏன் இப்போ உது உதா உதாரணத்துக்கு எதை பேச எதை பேசினாலும் அதோட தமிழ் மொழின்ற தமிழில் உள்ள பேர் வந்து நமக்கு தெரியறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆங்கிலன்றது ஈஸியாக வந்துடுது டக்குன்னு. அதனால் தமிழ் கலந்த ஆங்கிலம் தான் பேசுகிறாங்க எல்லா யூடியூப் தமிழர்களும். பாருங்கள், விவசாய நிலங்கள் ரெண்டு பக்கமும், லெ இடது பக்கமும் வலது பக்கமும் பாருங்கள். முழுக்க முழுக்க இது வந்து மக்காசோளம் போட்டிருக்காங்க இந்த லெஃப்ட் சைடில். ரைட் சைடில் வந்து வேறு ஏதோ போட்டு வந்து அறுவடை பண்ணிவிட்டு வெறும் இப்போ காலி இல்லை இல்லை ஏதோ போட்டிருக்காங்க. ஆனால் என்னன்னு தெரியல, என்ன பயிர் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பாருங்க எப்படி இருக்குது, பச்சை பசேர்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எல்லாம் விவசாய நிலங்கள் தான். இங்கே வந்து விஷயத்துக்கு வருவாங்க. இங்கே வந்து முழுக்க முழுக்க வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ன்றது வந்து அரசாங்கத்தால் நடத்துகிற தான் இருக்குது தவிர ப்ரைவேட்டு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ன்றது வந்து கிடையவே கிடையாது. முழுக்க முழுக்க அரசினால் நிர் நிர்வகிக்கிற பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான். இங்கே வந்து நவிகோ என்ற ஒரு கார்டு இருக்குது. அது மாதத்துக்கு வந்து எண்பத்தஞ்சு யூரோ கொடுத்து ஒரு வாட்டி டாப் அப் பண்ணிட்டேனாக்கா அந்த மாதம் முழுக்க மெட்ரோ, ட்ரெயின் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டரில் டிஸ்டன்ஸ் உள்ள இந்த சரௌண்டிங், இந்த பாரிஸ்குள்ளே வந்து அறுபது எழுபது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து நீங்கள் எத்தனை முறை வேணாலும் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். உங்களுக்கு கணக்கே கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லாக காலையில் எழுந்துச்சி ட்ரெயினில் உட்கா பஸ்லேயே உட்காந்துட்டு அன்றைய நாள் முழுக்க வந்து நீங்கள் அந்த வண்டியிலேயே ட்ராவல் பண்ணலாம். உங்களை யாரும் வந்து ஏன்னு கேட்கறதுக்கு இங்கே இது கிடையாது. ஆனால் வந்து டிக்கெட் வந்து இருக்கணும். இல்லைனாக்கா ஒவ்வொன்றுக்கும் ஃபைன். ஒரு வாட்டியே வந்து ஐம்பத்தஞ்சு யூரோ, அறுபது யூரோ, எழுபது யூரோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து செக் பண்ணுவாங்க கண்ட்ரோலர் வந்து அந்த டிக்கெட் டிக்கெட் செக்கர் வந்து. நீங்கள் டிக்கெட் இல்லாமல் மாட்டிங்கனாக்கா இதோ பாருங்கள் பஸ் ஸ்டாப், இங்கே பின்னாடி ஒரு பஸ் வருது. இந்த ட இந்த இதுக்கு வந்து டி ஒன்று டி டூ அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு த்ரொமலே ஃப்ரான்ஸ்லேருந்து வரும் இங்கே பஸ்ஸு, நைட் பஸ் இருக்குது. எல்லா பஸ்ஸு, ட்ரெயின், மெட்ரோ, அப்புறம் வந்து எர்ஆர்இ அப்படின்னு சொல்லிட்டு எர்ஆர் எர்இஆர்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் இருக்குது. அது வந்து இந்த ஈல் த ஃப்ரான்ஸ் ஃபுல்லாக, இந்த பாரிஸில் இருக்கிற ஈல் த ஃப்ரான்ஸுக்கு முழுக்க கிட்டத்தட்ட அறுபது எழுபது கிலோமீட்டர் ஃபுல்லாக கவர் பண்ணும். ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் ஆறு வரைக்கும். இதுக்கு முழுக்க இது முழுக்க இந்த எண்பத்தஞ்சு யூரோக்கு டிக்கெட் வந்து நீங்கள் ஒரு வாட்டி வந்து ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா நவிகோன்ற கார்டை நீங்கள் இந்த மாதம் முழுக்க எத்தனை முறை வேணாலும் பயன் பண்ணலாம். டெய்லி காலையில் ஏறி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ட்ரை ட்ராவல் பண்ணிவிட்டு மறுநாள் மறுபடியும் அதே மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த கேள்வியும் கிடையாது. ஆனால் அந்த டிக்கெட் கையில் இருக்கணும். முன்னாடி எப்படி இருந்துச்சுனாக்கா ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் ரெண்டில் வேலை செய்கிறாங்கன்னா அந்த ஒன்று ரெண்டு மட்டும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒன்றுலேருந்து நாலுக்குள்ளே இருக்காங்கன்னா நாலுக்குள்ளே அது வந்து அறுபது யூரோ, நாற்பது யூரோ, முப்பது யூரோன்னு வித்தியாசப்படும். அதனால் வந்து என்னன்னாக்கா அந்த வேலையில் வந்து நம்ம ஒரு டிக்கெட் எடுக்கிறோம்னாக்கா அதில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து வேலையிலேருந்து நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் காசு கொடுப்பாங்க. மீதி ஐம்பது சதவீதம் வந்து நம்ம காசு நம்ம பே பண்ணணும். அது வந்து நிறையா பிரச்சனைகளும் குழப்பங்களும் ஏற்படுது. அதனால் என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ ஒட்டு ஒரே ரேட்டு ஃபிக்ஸடாக ஒன்று மாதம் வந்து எண்பத்தஞ்சு யூரோ. ஒன் நீங்கள் ஜூன் ஒன்றுலேருந்து ரெண்டில் வேலை செய்கிறீங்களோ இல்லை ரெண்டுலேருந்து அஞ்சில் வேலை செய்கிறீங்களோ அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் டிக்கெட்டு வந்து ரிசர்வ் டிக்கெட் நீங்கள் வந்து டாப் அப் பண்ணணுன்னாக்கா எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்து டாப் அப் பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த மாதம் முழுக்க அதை வச்சு நீங்கள் எல்லா ட்ரெயின் எல்லா கவர்மெண்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் பயன்படுத்திக்கலாம். அது ட்ரெயினோ எல்லாமே. அப்புறம் இந்த வந்தாச்சு, இது ஏர்போர்ட்டுக்கு பின்பக்கம் வந்திருக்கோம் நம்ம. இப்போ இங்கே தான் என் ஃப்ளைட் வந்து டேக்கப் ஆகும், லேண்டிங் ஆகும். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே டைம் பாஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வாக் பண்ணிவிட்டு, ஏன்னா கொஞ்ச நாளாக நடக்கலை போல், வீட்லேயே சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு, ஏன்னா ரெண்டு நாளாக வீட்டை விட்டு வெளியே போகல, இன்றைக்கி தான் வீட்டிலேருந்து வெளியே வரேன். அதனால் போயிட்டு கொஞ்சம் ஏர்போர்ட்டில் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு அப்படியே வரும் பின்பக்கம் போயிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே மனுஷனுக்கு முடி வெட்டுற மாதிரி எல்லாத்தையும் மரத்துக்கெல்லாம் முடி வெட்டி வச்சுருக்காங்க. வாழை மரம் ஒரு காலத்துலலாம் இது வளரவே வளராது, ஏன்னா குளிர் பிரதேசம். இப்போ நம்ம இந்தியாவே ஆகிப்போச்சு ஃப்ரான்ஸு டெம்பரேச்சர் எல்லாமே. ஐயோ இப்போ ஒரு சின்ன இது ஒரு சின்ன ஊர் இது. அது பின்னாடி அப்படியே ஏர்போர்ட் இது இருக்குது பாருங்க. அப்படியே இது பா மறுபடியும் விவசாயம். ரைட் சைடில் பாருங்கள், ஃபுல்லாக வந்து மக்காச்சோளம் எல்லாம் கதிர் விட்டு வெளியில் க அறக்கிற ஸ்டேஜில் வந்து நிற்கிது எல்லாமே. சூப்பராக இறங்கி பிக்கலாம், ஆனால் தப்பு பிக்கக்கூடாது. எதனா பார்த்தாங்கன்னா எதனா சொல்லுவாங்க, அதனால் வேணாம் நமக்கு. ஏர்போர்ட் ஏர்போர்ட் பின்பக்கம் இது வந்து நதி வெள்ளம் மேலே. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து ஏதோ அறு எல்லாம் ஃபுல்லாக விவசாயம் பண்ணி அறுவடைலாம் பண்ணிட்டாங்க. வெறும் காலி நிலையமாக உழுது வச்சுருக்காங்க இந்த ரைட் சைடில் இருக்கிறது. இது கார்கோ நம்பர் ஒன்பது கேட்டு. இங்கே வந்துருக்கிறோம் நம்ம இப்போ இங்கே. இப்போ இதுலேருந்து மறுபடியும் ரைட் சைடு எடுத்து போகணுன்னாக்கா அந்த ஏர்போர்ட்டோட பின்பக்கம் ரன்வே கிட்ட போயிட்டு அழகாக நிற்கலாம். நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். ஃப்ளைட்டு லேண்ட் ஆகிறதும் டேக்கப் ஆகிறதும். கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணணும். என்ன பண்ணுறது, வீட்டில் உட்காந்து போர் அடிக்குது எப்போவுமே. மறுபடியும் விவசாய நிலங்கள் பாருங்கள் ரைட் சைடில் ஃபுல்லாக. அப்படியே இந்த ரோட்டை தாண்டி லெஃப்ட்டில் உள்ளே போனாக்கா ஏர்போர்ட்டு, அப்படியே ரைட்டில் போனாக்கா ஃபுல்லாக விவசாய நிலங்கள். இங்கே இங்கே ஸ்பீட் லிமிட்டு எழுபது. ஓகே, நம்ம போகலாம், எழுபது வரைக்கும் போகலாம். அதை தாண்டி தான் அதிகமாக போகக்கூடாது. போயினாக்கா போலீஸ் பின்னாடி வந்து பிடிச்சானாக்கா ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டர் மீட்டர்ஸ் ஸ்பீடுக்கும் அறுபது யூரோ அறுபத்தஞ்சி யூரோ போட்டுருக்காங்க பாருங்கள், ரவுண்ட் பண்ணி. அதில் வந்து என்னக்கா இங்கே வந்து பார்க்கிங் பண்ணக்கூடாது, எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடு போகணும், அவ்வளோதான். இங்கே வண்டி பார்க் பண்ணக்கூடாது. பார்க்கணுனாக்கா இதில் இதில் வந்து ஓவர்டேக் பண்ணக்கூடாது, இருந்தாலும் ஜாக்கிரதை. இதை ரவுண்ட் பணம் போட்டுருக்காங்க பாருங்கள். விவசாய நிலம் மறுபடியும் ஏதோ பயிர் வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆனால் அது நமக்கு லெஃப்டில் வந்து அப்படியே ஏர்போர்ட்டு, ரைட்டில் வந்து விவசாய நிலங்கள். இதுதான் பிரான்ஸ். பாருங்கள் பிரான்ஸை எப்படி இருக்கிறது என்று. இங்கே வந்து வேலை செய்கிற இது வந்து இந்த பணம் போட்டிருக்காங்க, ஏதோ ஒர்க் பண்ணுறாங்களாம். இப்போ வந்து லிமிட் குறைஞ்சது பாருங்கள், முப்பது ஐம்பது தான் ஸ்பீட் போகணும், ஓவர்டேக் பண்ணக்கூடாது. இப்போ எழுபதுல வந்தால் ஐம்பது ஆயிடணும், மறுபடியும் வந்து முப்பது ஆயிடுச்சு. ஒரு ஃப்ளைட்டு டேக்கப் ஆகி மேலே போயிட்டு இருக்குது பாருங்க அங்கே.
இப்போ அந்த விவசாய நிலங்கள்லேருந்து உள்ளே வர டிராக்டரோ ஏதோ மிஷினோ வந்து ஸ்டாப் பண்ணி தான் இதுலேருந்து வெளியில் போகணும். இதில் வந்து லெஃப்ட் வந்து டர்ன் பண்ணக்கூடாது, அந்த இது நீங்கள் பார்க்கிங் பண்ணக்கூடாது, ஓவர்டேக் பண்ணக்கூடாது. நதி வெள்ளம் மேலே அங்கே ஒரு flight take off, Qatar Airlines வந்து டேக்ஆஃப் ஆகி மேலே போயிட்டு இருக்குது அந்த ரன்வேல. ஒரு பக்கம் இங்கே ஏர்போர்ட்டில் வந்து மொத்தம் நாலு ரன்வே இருக்குது இங்கே. ஏன் அந்த அல்ஜரி லேண்ட் ஆகுது. என்ன ஃப்ளைட்டு? அது வந்து Boeing seven four seven flight land ஆகுது. இந்த cargo A C T cargo flight. இப்படி திருப்பினாக்கா ஏர்போர்ட்டு, அப்படியே இந்த ரோட்டை தாண்டி அப்படி போனாக்கா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் விவசாய நிலங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் விவசாய நிலங்கள் தான். ம் முழுக்க வந்து இறங்குது. இது Air France dream dream liner seven four seven. இது இது போயிங் ரக விமானம்.
இந்த விமான போக்குவரத்து வந்த பிறகு
இந்த உலகத்தில் மக்கள் வந்து எல்லாம் ரொம்ப ஈஸியாகி போச்சு. இன்றைக்கி நினச்சாங்கன்னா நாளைக்கு காலையில் அங்கே போயிடலாம், நாளைக்கு அங்கே நினச்சாங்கன்னா இன்றைக்கி இங்கே வந்துடலாம். ரொம்ப போக்குவரத்துன்றது முன்னாடியெல்லாம் வந்து நடக்க மூணு மாதம் ஆறு மாதம் கப்பல் பயணம் பயணுவாங்க. இன்றைக்கெலாம் அப்படி கிடையாது. காலையில் நினச்சா சாயந்தரம் அங்கே நினச்சி எங்கே எங்கள் உலகம் முழுக்க எங்கே போயிடலாம். அந்த காலத்தில் கண்ணதாசன் பாட்டு பண்ணார், இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் இதுதான் எந்தன் உலகம். அந்த மாதிரி இந்த ஒரு விமானம் வந்து ஏர் ஃப்ரான்ஸ் வந்து மேலே பறந்து போயிட்டு இருக்குது. ம்.
ஏர் ஏர்பஸ் முந்நூற்றி எண்பது. ஏர் ஃப்ரான்ஸில் வந்து மொத்தம் இந்த ரெண்டு நாலு இன்ஜின் உள்ள வண்டி வந்து மூணு ரக வண்டி இருக்குது விமா பயணிகள் விமானம். ஆனால் ஏர் ஃப்ரான்ஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு முப்பது வண்டி கிட்ட அந்த வண்டி இருந்தது. இன்றைக்கி ஒரு வண்டி கூட இல்லை, எல்லாத்தையும் வந்து வெளியில் அனுப்பி விட்டுட்டாங்க. ஏன்னாக்கா வந்து நாலு இன்ஜின் உள்ளது வந்து நிறையா எரிபொருள் செலவாகும், அதனால் வந்து நிறையா நஷ்டம் ஏற்படும். இப்போ உதாரணத்துக்கு வந்து போயிங் ரக விமானம் வந்து ஃபோர் செவன் ஃபோர் இருந்துச்சு, செவன் ஃபோர் செவன் சாரி. அந்த வண்டியை வந்து ஒரு வண்டி கூட கிடையாது இன்றைக்கி, எல்லா வண்டியும் விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து கடைசியாக தயாரித்த டபுள் ட்ராக்கர் வண்டி வந்து இந்த ஏ த்ரீ எயிட் ஜீரோ விமானம் வந்து கிட்டத்தட்ட பத்து வண்டி வந்தது ஏர் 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 ஃப்ரான்ஸில். இன்றைக்கி ஒரு வண்டி கூட கிடையாது, எல்லா வண்டியும் வந்து வேறு கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா அதுலேயும் எரிபொருள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் பயணிக்கிற விமானம் அது. அதில் வந்து எப்பயுமே ஃபுல்லாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இல்லைன்றதால கம்மியான பேசஞ்சரில் பயணிக்கும் போது நாலு இன்ஜினில் வந்து அதிகமான எரிபொருள் செலவாகும் அதில். இப்போ அதனால் வந்து ஒரு விமானங்களும் கிடையாது, எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பதில் வந்து இப்போ புதுசாக தயாரிச்சிருக்கிற வன் மாடல் வந்து ஏ த்ரீ ஃபிஃப்டி அந்த மாடல் வந்து இப்போ அதுக்கு நிறையா வண்டியை வந்து ஏர் ஃப்ரான்ஸில் வந்து கொண்டு வர்றாங்க இப்போ. அதுக்கப்புறம் வந்து பழைய மாடல் வந்து ஏர்பஸில் வந்து நம் ஏ முந்நூற்றி நாற்பது இருந்தது, அதுவும் நாலு இன்ஜின் உள்ள விமானம். அதையும் வந்து இன்றைக்கி ஒரு வண்டி கூட கிடையாது, எல்லாத்தையும் ரெடியாக்கிட்டாங்க அந்த விமானத்தெலாம். இப்போ இந்த லேட்டஸ்ட்டாக இருக்கிற வண்டியில் வந்து இப்போ ஏர் ஃப்ரான்ஸில் வந்து இருக்குது. இப்போ மறுபடியும் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறோம் நம்ம. இப்போ இது வரைக்கும் ஏர்போர்ட்டுக்கு பின்புறத்தில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஏர்போர்ட்டுக்கு உள்ளேயே பாலத்து வழியாக மேலே எப்படி ட்ராவல் பண்ணுறோம் பாருங்களேன், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இரவினிலாட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். ஏர்போர்ட்டுக்கு உள்ளே செல்ல போகிறோம். இன்னும் தூரம் இருக்குது, நீ இருந்தாலும் சொல்கிறேன் நான். ஏர்போர்ட் ஓ சும்மா ஜாலியாக போயிட்டு அப்படியே பொழுதுபோக்காக பார்த்துட்டு வருவோமே, என்ன காசா பணமா, வாழ்க்கையில் அனுபவிப்போமே.
ஆட்டம் பகலின் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். ஏதோ இந்த இதுதான் ரேடார். விமானத்துக்கு அனைத்து கம்யூனிகேஷன் பண்ணுற சிக்னல் ரேடார் பாருங்கள், சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள். ஐம்பது தான் வேகம், நம்ம அறுபதில் போகிறோம், இதுவே தப்பு. இரவினில் ஆட்டம். பாருங்க, விமானம்லாம் கொண்டு வந்து பார்க்கிங்கில் நிப்பாட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. அனைத்து ரக விமானங்களும் நிற்கிறது பார்க்கிங்கில். இப்போ நம்ம கண்ணாடியை கழட்டிடுவோம், ஏன்னாக்கா கண்ணு சரியாக தெரியாம ஆகுது. இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம்.
சும்மா ஸ்லோவாக போவோம், அப்படியே பொழுதுபோக்காக போவோம். ம் ஐம்பது தான் வேகம். கையில் கேமரா வைக்கக்கூடாது, அதனால தான் அதில் வச்சுக்கிறோம். பாருங்க, டவர், விமான நிலையம். மொத்தமாக மேலே ஏறிவிட்டோம். இப்போ மிகப்பெரிய பாலத்தில் போகிறோம். இது வந்து டெர்மினல் டூ சி டி அது மாதிரி இங்கே வந்து டெர்மினல் டூ இதெல்லாம் இது ஃபுல்லாக இங்கே அப்படியே நேராக போனாக்கா டெர்மினல் த்ரீ வரும். இங்கே ஐம்பது தான் ஸ்பீடு, ஸ்பீடு அதிகமாக போய்க்கிறோம். நம்ம இதுவே ஸ்பீடு அதிகன்றான், அவன் வந்து சங்கின்னு போகிறான் மின்னல் வேகத்தில். சரி, காசு வச்சுருப்பான் ஃபைன் கட்டுறதுக்கு, அதனால வேகமாக போவான். நம்ம நிதானமாக போவோம். ஏன் இப்போ அவசரமாக போய் என்ன ராக்கெட் ஆட போகிறோம்? ஒன்றும் கிடையாது. ம் நிதானமான ஸ்பீட்லேயே போவோம், வேகம் வேண்டாம். நாம் போக வேண்டியது ருசிப்போல்.
இரவினில் ஆட்டம், பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம். ஒரு ஃப்ளைட்டு பாருங்க, மேலே சூத்து மேலே போயிட்டு இருக்குது பாருங்க. பகலினில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம், எங்கள் உலகம். எங்கே வாழ்க்கை தொடங்கும், எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியா. ஆனனா படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே. இது சர்வர், இது சர்வர் ஒன்று. இது வந்து கேட்டரிங் சர்வீஸ், விமானத்துக்கு உண்டான சாப்பாடுகளை தயாரித்து அனுப்பக்கூடிய இடம். இங்கேயே நான் வேலை செஞ்சேன். எல்லா இடத்துலையும் வேலை செஞ்சோம். ஆனால் எந்த இடத்துலையும் நிரந்தரமாக ஆக்கலை. அப்படியே வேலை செஞ்சுன்னு இருந்தேன். பகுதி நேர ஊழியராக வேலை செஞ்சேன் நான். நிரந்தர ஊழியர் கிடையாது, பகுதி நேர ஊழியர். அப்படியே வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு இப்போ இது ஒரு விமான நிலையத்தின் மறுபுறம், விமான நிலையத்தின் உள்புறம் அது. நம்ம தலைக்கு மேலே ஒரு விமானம் வந்து கடந்து போக போகுது. இன்னும் இது என்ன விமானம் ஏதுன்றது எனக்கு தெரியல. திரும்பி பார்த்தா தான் தெரியும். திரும்பி பார்த்தாக்கா அப்புறம் சரி வராது. இது வருது பாருங்க, நமக்கு மேலே போயிட்டு